Bajaj Maxima CNG 2025 April மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துலாங்க. வண்டி engine type four stroke spark ignition, forest air cooler, TDSI engine டைப்புங்க. வண்டி இன்ஜின் சிசி 236.2 சிசி வருது. Maximum power 7.45 kilo watts. Maximum torque வந்து 16.5 NM. Fuel tank CNG type. CNG டேங்க்கு capacity 4.5 kilo பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி மைலேஜ் வந்து 40 வரும் சொல்கிறாங்க. ஓவரால் லென்த்து 3434 எம்எம் வருதுங்க. ஓவரால் வித்து 1494 எம்எம் வருதுங்க. ஓவரால் ஹைட்டு 1832 எம்எம் வருதுங்க. வீல் பேஸ் 2274 எம்எம் வருதுங்க. வண்டி வெயிட்டு 553 கிலோ வருதுங்க. நீங்கள் பஜாஜ் மேக்சிமா சிஎன்ஜி 2025 ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு 3,35,638 ரூபாங்க. இதில் டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. டிஸ்கவுண்ட் வந்து 10,678 ரூபா சொல்கிறாங்க. டிஸ்கவுண்ட் இருந்ததுன்னா 3,24,960 ரூபா வருதுங்க. டிஸ்கவுண்ட் இல்லைன்னா 3,35,638 ரூபா வருதுங்க. Bajaj Maxima CNG 2025 ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டு 3,35,638 ரூபா வருதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.